தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிச்சை எடுக்கும் நடிகர் சங்கம், பிச்சை எடுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 2015ஆம் ஆண்டு நடிகர் சங்க தேர்தல் நடைபெற்றது. இந்த நடிகர் சங்க தேர்தலில் கடுமையான போட்டி ஏற்பட்டது. நடிகர் சங்க தலைவராக இருந்த சரத்குமாரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று வரிந்து கட்டிக்கொண்டு விஷால் தலைமையிலான ஒரு குழு தீவிர பிரச்சாரம் செய்தது. தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் பயணம் செய்து சினிமா நடிகர்கள், நாடக நடிகர்களை சந்தித்து தங்களுடைய அணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். தீவிரமான பிரச்சாரம் செய்தார்கள். இறுதியில் விஷால் தலைமையிலான அந்த அணி வெற்றி பெற்றது. அதன் தலைவராக நாசர் தேர்வு செய்யப்பட்டார். பொதுச் செயலாளராக நடிகர் விஷால் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். நடிகர் சரத்குமார் அந்த பதவியிலிருந்து விலகிய பின்பு தற்பொழுது நடிகர் சங்கம் பக்கமே தலைகாட்டுவது கிடையாது. தாங்கள் வெற்றி பெற்றால் அதை செய்வோம், இதை செய்வோம் என்று கூறி வெற்றி பெற்ற அந்த விஷால் தலைமையிலான தென்னிந்திய நடிகர் சங்கம் தற்பொழுது பிச்சை எடுக்க ஆரம்பித்துள்ளது. என்னவென்று சொன்னால், நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு 40 கோடி ரூபாய் தேவை. அதற்கு கடந்த 8 வருஷமாக வந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் பணம் கிடைச்ச பாடில்லை. உதயநிதி 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காப்புல, விஷால் 1 கோடி ரூபா கொடுத்துருக்காப்புல, தனுஷ் 1 கோடி ரூபா கொடுத்துருக்காப்புல, விஜய் 1 கோடி ரூபா கொடுத்துருக்காப்புல. மொத்தம் 40 கோடி ரூபாய் அதனுடைய எஸ்டிமேட். ஆனால் இன்றைக்கி வெறும் 4 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு 40 கோடி ரூபாயை வந்து ஏன் பிச்சை எடுத்து கட்டணும்? 4 நடிகர்கள் சேர்ந்தாலே இந்த 40 கோடி ரூபாயை வந்து கொடுத்துருவாங்க, பில்டிங் கட்டலாமே. இன்றைக்கி திரையுலகத்தில் வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குகிற நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல. நடிகர் விஜய், நடிகர் அஜித் இருக்காப்புல, ரஜினிகாந்த் இருக்காப்புல, விஷால் இருக்காப்புல. விஷால் அவர்லாம் வந்து ஒரு தயாரிப்பாளர், அவங்க அப்பா நாகிரெட்டி ஒரு தயாரிப்பாளர், அவர்லாம் ஒரு பெரிய கோடீஸ்வரர். அடுத்து நயன்தாரா, அதிரடி நாயகி நயன்தாரா இருக்காங்க. அவங்களாம் வந்து 20 கோடி ரூபா மேலே சம்பளம் வாங்குறாங்க. ஒரு 10 நடிகர்கள் சேர்ந்தா இந்த 40 கோடி ரூபாயை வந்து பெரட்ட முடியாதா? நடிகர்களுக்கு என்ன சம்பளம் 5000 10,000 வாங்குறீங்க? கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்கல்ல, 100 கோடி ரூபா, 80 கோடி ரூபா, 70 கோடி ரூபா, 50 கோடி ரூபான்னு சம்பளம் வாங்குறீங்கல்ல. அப்போ அவங்ககிட்டருந்து இந்த நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு வசூல் பண்ண வேண்டியது தானே? ஏன் இந்த 40 கோடி ரூபா ஆகுது, இன்னும் ஏன் பிச்சை கேட்டுட்டு இருக்கீங்க? 4 நடிகர்களை கூப்பிட்டு பேசுங்க, 10 நடிகர்களை கூப்பிட்டு பேசுங்க, உட்கார வச்சு நீங்கள் சங்கம் கட்டணும், நன்கொடை கொடுங்கன்னு சொல்லுங்கள். இல்லாட்டினா உங்களுடைய சம்பளத்தில் வந்து 5% வந்து இந்த 2024ஆம் ஆண்டு நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் 5%, 10% நடிகர் சங்கத்துக்கு வந்து நன்கொடையாக கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போடுங்க. அதை விட்டுவிட்டு இன்னும் நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறதுக்கு 40 கோடி ரூபா தேவை, 40 கோடி ரூபா தேவை. 40 கோடி ரூபா செலவு பண்ணி நீங்கள் கட்டடம் கட்டி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? 40 கோடி ரூபாய்க்கு நீங்கள் செலவு பண்ணி அந்த சங்க கட்டடம் கட்டி என்ன செய்ய போகிறீங்க? உங்களுடைய சங்கம் கூட்டம் போட்டு பொதுக்குழு நடத்த போகிறீங்களா? செயற்குழு நடத்த போகிறீங்களா? ஏதாவது ஒரு நன்மை செய்ய போகிறீங்களா? மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய போகிறீங்களா? முந்தியாவது காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு எதிர்த்து வந்து நடிகர் சங்கம் வந்து போராட்டம் நடத்துச்சு. இப்போ அதில் கலந்துக்கிறதே கிடையாது. இப்போ வந்து அதில் யாருமே கலந்துக்கிறதே கிடையாது. மக்கள் பிரச்சனையில் நீங்கள் கண்டுக்கிறதே கிடையாது. 40 கோடி ரூபா வேணும்னு சொல்லி பிச்சை கேட்குறீங்க, உங்களுக்கு வெக்கமாக தெரியலையா அதெல்லாம்? உங்களுடைய நடிகர்கள் ஒரு 10 நடிகர்கள் சேர்ந்தால் போதுங்க, 40 கோடி ரூபா வசூல் பண்ணி கட்டடம் கட்டிடலாங்க. அதை விட்டுவிட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து எங்களுக்கு 40 கோடி ரூபா தேவை, 40 கோடி ரூபா தேவைன்னு ஏன் புலம்புறீங்க? ஒரு நடிகர்கள் விளையாடுகிற ஒரு கிரிக்கெட்டு விளையாட்டை நீங்கள் நடத்துங்க, அதில் பணம் வசூல் வரும். நடிகர்கள் விளையாடுகிற ஒரு கால்பந்தாட்டம் நடத்துங்க, ஒரு ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடத்துங்க, ஒரு இன்னிசை கச்சேரி நடத்துங்க, அதில் பணம் வசூல் ஆகும்ல. அதை விட்டுவிட்டு இன்னும் எனக்கு வந்து 40 கோடி ரூபா வேணும், 40 கோடி ரூபா வேணும் ஏன் பிச்சை கேட்குறீங்க? நீங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி எப்படிலாம் வந்து சொன்னீங்க, அவர் அதை செய்வோம், இதை செய்வோம், அதை செய்வோம், இதை செய்வோம், நரியை பரியாக்குவோம், பரியை நரியாக்குவோம், யானையை பூனையாக்குவோம், பூனையை யானையாக்குவோம்லாம் சொன்னீங்க. இப்போ இதை ஜெயிச்சு வந்த பிறகு எனக்கு கட்டடம் கட்டணும், 40 கோடி ரூபா வேணும்னு ஏன் பிச்சை கேட்குறீங்க? இது இப்போ உங்களுக்கு வெக்கமாக தெரியலையா அது? உங்களுடைய நடிகர்கள்ட்ட பேசுங்க. நடிகர்கள் ஒன்றும் யாரும் பிச்சை எடுத்துட்டுலாம் உங்களுக்கு தெரியல, எல்லாமே வந்து கோடீஸ்வரங்களாக தான் இருக்காங்க. ஒவ்வொரு நடிகரும் 100 கோடி ரூபா, 200 கோடி ரூபா, 1000 கோடி ரூபா, 2000 கோடி ரூபா சொத்து வச்சுருக்காங்க. அவங்கள உட்காந்து பேசுங்க. நீங்கள் வந்து 1 கோடி ரூபா கொடுங்க, 2 கோடி ரூபா கொடுங்க, 5 கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி வசூல் பண்ணுங்க. வசூல் பண்ணி நீங்கள் 40 கோடி ரூபா வந்து செலவு பண்ணி 400 கோடி கூட நீங்கள் கட்டடம் கட்டுங்க, அரண்மனை மாதிரி கூட கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சும்மா அந்த 40 கோடி ரூபா வேணும் உதவணும் அப்படின்லாம் கோரிக்கை வைக்காதீங்க. தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து மக்கள் மத்தியில் எப்படின்னா நல்ல பேரே கிடையாது. ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறாங்க, இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் ஏன் பிச்சை எடுக்கிற சங்கமாக மாறி போச்சுன்னு கேட்குறாங்க. அசிங்கமாக இருக்குது.